காஞ்சிபுரம் சங்கரா பல்கலைக்கழகத்தில் பிரிவினை கொடுமைகள் நினைவு நாள் கருத்தரங்கம் ஸ்ரீ சந்திரசேகர சரஸ்வதி விஸ்வ மகா வித்யாலயா காஞ்சிபுரம் மற்றும் இந்திரா காந்தி தேசிய கலை மையம் புதுச்சேரி இணைந்து நடத்தும் பிரிவினை கொடுமைகள் நினைவு நாள் கருத்தரங்கம் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் பிரிவினைக்கு பின் வரலாற்று நிகழ்வுகளை நினைவூட்டும் வகையில் காஞ்சிபுரம் ஸ்ரீ சந்திரசேகர சரஸ்வதி விஸ்வ மகாலி வித்யாலயாவில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி இந்தியா மற்றும் பாகிஸ்தான் பிரிவினைக்கு பின் வரலாற்று நிகழ்வுகளை நினைவூட்டும் வகையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியை தலைமையேற்று பிரிவினையின் பின்னணியும் அதன் தாக்கமும் குறித்து தலைமை உரையாற்றினார் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ஜி ஸ்ரீனிவாசு. பிரிவினை கொடுமைகளின் பின்னணி மற்றும் அதன் தாக்கங்களை அவர் விரிவாக விளக்கினார். வருங்காலத்தில் இனி வரும் தலைமுறைகள் சரித்திரத்தில் இருந்து பாடங்களை பெற்றுக்கொண்டு ஒற்றுமையின் மகத்துவத்தை வலியுறுத்தினார். நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் நாகேஸ்வரராவ் வரவேற்புரை நிகழ்த்தினார். அத்துடன் நிகழ்ச்சியின் முக்கியத்துவம் மற்றும் நிகழ்ச்சி ஏற்பாட்டின் முக்கிய அம்சங்களை விளக்கி நிகழ்வின் துவக்கத்தை மிகுந்த உற்சாகத்துடன் மேற்கொண்டார். நிகழ்ச்சி சிறப்பு விருந்தினராக ஜெ கோபால், பிராந்திய இயக்குனர், இந்திரா காந்தி தேசிய கலை மையம் புதுச்சேரி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அவர் பிரிவினையின் பல்வேறு கோணங்களை விளக்கி அதன் சமூக, பொருளாதார மற்றும் கலாச்சார விளைவுகளை மாணவர்களுக்கு தெளிவுபடுத்தினார். பிரிவினையின் கொடுமைகள் பற்றி ஆழமான கருத்துக்களை முன்வைத்து சமூகத்தில் ஒற்றுமை மற்றும் சகிப்புத்தன்மையை மேம்படுத்த வேண்டும் என்ற கருத்தினை வலியுறுத்தினார். நிகழ்ச்சியின் முக்கிய அம்சமாக கே டி வி ராகவன், துணை பேராசிரியர், இந்திரா காந்தி தேசிய கலை மையம் புதுச்சேரி அவர்கள் அமைத்த திரை கண்காட்சி நடைபெற்றது. இந்த திரை கண்காட்சி பிரிவினையால் ஏற்பட்ட கொடுமைகளை விளக்கும் வகையில் நிகழ நிழற்படங்கள் மற்றும் ஆவண காட்சிகள் மூலம் நிகழ்த்தப்பட்டது. இதில் பிரிவினை காலத்தின் உண்மையை உண்மைகளை படம் பிடித்த விதமாக அரிய புகைப்படங்கள், ஆவணங்கள் மற்றும் சாட்சிகளை காண்பிக்கப்பட்டது. மாணவர்கள் மற்றும் விருந்தினர்கள் கண்காட்சியை பார்வையிட்டு பிரிவினையின் முக்கியத்துவத்தை உணர்ந்தனர். இதனைத் தொடர்ந்து சிறப்பு விவாதமும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி இந்திரா காந்தி தேசிய கலை மையம் புதுச்சேரி மற்றும் ஸ்ரீ சந்திரசேகர சரஸ்வதி விஸ்வ மகா வித்யாலயாவில் ஆகியவற்றின் கூட்டு முயற்சியால் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டது. மொத்தத்தில் பிரிவினை கொடுமைகள் நினைவு நாள் நிகழ்ச்சி வரலாற்றின் முக்கியமாக தருணங்களை நினைவூட்டும் விதமாகவும் சமூக ஒற்றுமையை வலியுறுத்தும் விதமாகவும் நடைபெற்றது.